நீ பழமாக தானே சாப்பிடுவ, இந்த மாதிரி இந்த மாதிரி பழமாக தானே சாப்பிடுவ. இப்போ இது காயாவாக இருக்குல்ல, ஏன் காயா இருக்கு சாப்பிட்ற?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. வணக்கம்ங்க. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விதைக்காக எடுத்துகிட்டு வந்த மாம்பழம் தான். ஆனால் இது வந்து பச்சரிசி மாங்காங்க. ஆமாம், இதோட தோற்றம் இப்படி தான் இருக்கும். இதோட இதோட வடிவம் இப்படி தான் இருக்கும். பாருங்க. இதில் என்ன அப்படி சிறப்புன்னு கேட்குறீங்களா? இந்த பச்சரிசி மாங்கால இது நமக்கு நண்பர் வேல்முருகன் அண்ணன் திண்டுக்கல்ல இருந்து எடுத்து அனுப்புனாரு. நெருங்கிய நண்பர் நமக்கு. இந்த விதை தேடலில் அவரும் அவருக்கு பெரிய பங்கு உண்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக மரங்களை வந்து நாட்டு மரங்களில் வந்து உன்னிப்பாக கவனித்து எடுத்து கொடுப்பாரு. இந்த டைம் நமக்கு எடுத்து கொடுத்துருக்கிறாரு. எடுத்து சாப்பிட்ட உடனே அவருக்கு ஒரு ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா, சுத்தமாக புளிப்பு கிடையாது. சுத்தமாக புளிப்பு கிடையாது. அடி நம்ம அந்த விதை வரையும் சுரண்டி சாப்பிட்ருக்கிறாப்புல. அங்கே அங்கே இருந்தவங்க அந்த கொள்ளைக்காரங்களே என்ன நினச்சிருக்கிறாங்க, என்னடா மாங்காய் இருந்தாலும் இப்படி சாப்பிட்றான் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஃபோன் பண்ணி, நான் மணி இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக நான் வந்து இதில் பயணம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் வந்து இவ்வளோ நாள் இந்த மாதிரி சுத்தமாக புளிப்பு இல்லாத மாங்காயை நான் சாப்பிட்டதே கிடையாதுன்னு. அப்புறம் முகநூலில் பகிர்ந்தார். பகிர்ந்ததுக்கப்புறம் இதை சாப்பிட்டு பார்த்தவங்களும் இது பச்சரிசி மாங்காய், புளிப்பு இருக்காது. புளிப்பு இருக்கும். புளிப்பு எப்படின்னா மைல்டாக இருக்கும். எப்படின்னா அப்படியே கொஞ்சமாக இருக்கும். அந்த புளிப்பு இல்லைன்னா இதை நம்ம சாப்பிடவும் முடியாது, சல்லுன்னு போயிடும். ஏன்னா நீங்கள் நினைப்பீங்க, ஏதோ பொய் சொல்கிறான் அவன் அப்படின்னு நினைப்பீங்க. கிட்ட கிட்ட கொண்டு வாம்மா. ஏன்னா அதனால தான் காயாவே வெட்டி உங்களுக்கு காட்டிடலாம் அப்படின்னு. வேலா,
ம்.
நீ பழமாக தானே சாப்பிடுவ, இந்த மாதிரி இந்த மாதிரி பழமாக தானே சாப்பிடுவ. இப்போ இது காயாவாக இருக்குல்ல, ஏன் காயா இருக்கு சாப்பிட்ற?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. டேஸ்ட் நல்லா இருக்கா? புளிப்பா இருக்கா? புளிப்பு இல்லாமல் இருக்கா?
புளிப்பு இல்லை.
புளிப்பு இல்லை, புளிப்பு இல்லாமல் இருக்கு. அதனால தானே சாப்பிட்ற. சொன்னப்ப நம்பல. ஆனால் நீங்கள் அனுப்பி விடுங்க, நான் சாப்பிட்டு பார்க்குறேன். ஏன்னா இப்போ இப்போ ஒருத்தவங்களுக்கு பங்கனப்பள்ளி பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு பங்கனப்பள்ளி பிடிக்காது. சுவை மாறுபடும். ஏன்னா பார்சல்லேருந்து முதல்ல நான் எடுக்கும் போதே என் மனசில் நான் என்ன நினச்சி வச்சேன், புளிப்பா காயாக தானே இருக்குது, புளிப்பாக இருக்குங்கிற எண்ணத்துலேயே எடுத்து கடித்தேன். அதை அப்படியே உடச்சி தூக்கி போட்டுருச்சு. என்ன காரணம்னா, சுத்தமாக புளிப்பு இல்லையே, பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஒரு காயை ஃபுல்லாக சாப்பிட்டு பார்த்துட்டு நான் போய் ஃபோன் அடித்தேன் அண்ணனுக்கு. அண்ணா நீங்கள் சொன்ன மாதிரியே சுத்தமாக புளிப்பு இல்லை, புளிப்பு இருக்குண்ணா, ஆனால் லே கடைசியாக லேசாக மைல்டுட்டாக உணர்ற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ நான் உங்கள்ட்ட நான் உங்கள்கிட்ட சாப்பிட்டுட்டு தானே பேசுகிறேன். புளிப்பு இருந்ததுன்னு வச்சுங்க, என் மூஞ்சியே காட்டி கொடுத்துரும். பொய் சொல்லி இந்த ரகத்தை நம்ம ஒன்றும் தூக்கி வைக்கணும் போகிறதுல நம்ம ஒன்றும் கார்பரேட் கம்பெனி கிடையாது, சரிங்களா? நல்லா இருக்குது இந்த காயாக சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு நூறு பர்சன்டேஜ் எதிர்பார்க்குற இடத்துல ஒரு நாலு பர்சன்டேஜ் தான் புளிப்பு இருக்குது. அப்போ நீங்களே கணக்கு பண்ணிங்க இந்த மாங்காய் எப்படி இருக்குன்னு. இந்த மாங்காவோட பேர், இந்த ரகத்தோட பேர் பச்சரிசி மாங்காங்க. இந்த இந்த ரகம் எங்கே எடுத்தோம்னா அரியலூர் பக்கத்தில் எடுத்தோம். சீதா, உண்மையான பேர் சீதாபுரங்க, அங்கே எடுத்ததுங்க. இதில் எப்படின்னா இப்போ இந்த இதில் இதில் புளிப்பும் இருக்குங்க, இனிப்பும் இருக்குங்க. பக்கத்தில் எப்படின்னா நார் இருக்கும். ஆனால் இதை காயை வாயில் வைக்க முடியாது. இப்போ இந்த ரகத்தை காயை சுத்தமாக வாயில் வைக்க முடியாது. இது பழம் பழுத்தாதான் நல்லாயிருக்கும். பழம் பழுத்துதுன்னு வச்சுங்க, புளிப்பு இனிப்பு ரெண்டுமே தெரியும். நார் உள்ள பழங்களையும் விரும்புங்க. நார் உள்ள பழம் உடம்ப சூடு பண்ணாது. ஆனால் இதை சாப்பிட்டு முடித்தா நார் இருக்குங்க. நான் நான் சொல்லிடுறேன், நார் எப்படின்னா நார்மலாக இருக்குது. ஆனால் பழம் சாப்பிட இனிப்பு புளிப்பு ரெண்டுமே கலந்து வரும். லேசாக அந்த கற்பூர வாடை வரும். கற்பூரம் வாசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுலேயும் அந்த ஸ்மெல்லு வருது இல்லைம்மா?
இதில் வரும். அதில் இதில் வந்து இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு மூணுமே இருக்குது.
வரும்,
அதே சமயம் நாரும் இருக்குது.
நாரும் இருக்குது.
ஆமாம், சாப்பிட பழமாக சாப்பிட நல்லாயிருக்கும்.
ஆனால் சாப்பிட நல்லா இருக்குல்ல. பறிச்ச இடத்த காயை வாயில் வச்சு பா கடிச்சு பார்த்தாங்க பாரு, சரியாந்திர புளிப்பு. அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பழமாக சாப்பிட நல்லா இருக்கும் தம்பி. அப்போ நான் போய் பார்த்துட்டு வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு தானே எடுத்தேன். நார் உள்ள பழத்தையும் விரும்புங்க, நார் உள்ள பழமும் நல்லா இருக்குங்க. இதையும் காட்டிடுமா. இதோட சைஸ், இந்த பழத்தோட சைஸ் வந்து அளவுக்கு இருக்குங்க. பழம் பாருங்க, இப்படி தான் இருக்கும். இந்த பழத்தோட இது வந்து இப்படி தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும் காய். இது வந்து பச்சரிசி மாங்காங்க. சுத்தமாக புளிப்பு கிடையாது. புளிப்புன்னா ஒரு நூறு பர்சன்டேஜ் நீங்கள் ஒரு கணக்குக்கு சொல்கிறேன், ஒரு நூறு பர்சன்டேஜ் நம்ம புளிப்பு எதிர்பார்க்குறோம்னு வச்சுங்க. ஆனால் இதில் ஒரு நாலு பர்சன்டேஜ் தான் புளிப்பு இருக்குது. நீங்கள் அப்படி இல்லை, நம்பிக்கை இல்லைன்னா, இல்லை நீ சொல்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா, இன்னும் கிட்டத்தட்ட இந்த பழம் இந்த இது வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு இருக்குங்க. அஞ்சு ஆறு நாளைக்கு இருக்கும். எப்படியும் காத்தோட்டமாக தான் போடுவேன். பெரம்பலூர் மாவட்டங்க நான். நமக்கு அரியலூர் மாவட்டமும் பக்கம்தான். மாக்காய்குளம் கிராமம். நீங்கள் நேரில் பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் வந்து ஐம்பது கிலோமீட்டரில் இருக்கிற நண்பர்கள் வந்து தாராளமாக சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கூட செடி எடுத்துங்க. ஆனால் அடித்து சொல்கிறேங்க, சுத்தமாக புளிப்பு கிடையாது. எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியம். இன்னும் இருபத்தஞ்சி கிலோ எடுத்ததுக்கு இன்னும் மேலே எடுத்துருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் கிலோவே நமக்கு ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. இதில் விலை குறையவே கிடையாது. அவங்க மேலேயும் குற்றம் இல்லை, ஆள் வைக்கிறாங்க, அதுக்கு பறிக்கிறாங்க, போகிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் முப்பது வயசு ஆகிடுச்சிங்க. முப்பது வயசில் குறைஞ்சது ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருபது ரகமாச்சும் நான் சாப்பிட்ருப்பேன். சாப்பிட்ட வரையும் நாங்கள் எங்கள் பக்கத்து உள்ளது அந்த அம்மா அம்மா அம்மாசி விட்டு மரமா, அது பேர் வேறு வாயில் வர மாட்டேது. பேரையூர் பக்கத்தில் அம்மாசி விட்டு மரம். அந்த மரம் தான் எங்களுக்கு. நாங்கள் என்ன பண்ணுவோம், போய் திருட்டுத்தனமாக அடித்து அடித்து தின்றுறது. அவங்க கொள்ளைக்காரங்க கத்துவாங்க, காயாக இருக்கும் போதே அடித்து தின்றுறீங்களாடா, ஒன்று கூட பழுக்க விட மாட்டீங்க. நான் அந்த ப அந்த மரமும் இன்ன வரையும் பழுத்து சாப்பிட்டது கிடையாது. காரணம் என்னென்னா அடித்து சாப்பிட்ருவாங்க ஆடு மேய்க்கிறவங்க. இங்கேருந்து நான் மெனக்கெட்டு நாங்கள் நைட் நேரத்தில் திருடெல்லாம் போயிருக்கிறோம். இப்போ இடையில கூட போய் சாப்பிட்டுட்டு திட்டு வாங்கிட்டு தான் வந்தோம். கேட்டால் ஏன் அவ்வளோ தூரம் நம்மளை அங்கேருந்து போக வைக்குதுன்னு வச்சுங்க. காரணம் என்னென்னா அந்த மாங்காயில் புளிப்பு இருக்காதுங்கிற ஒரே காரணத்தால் போய் சாப்பிடுவோம். ஏன் இப்போ அந்த இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு வச்சுங்க, புளிப்பு இல்லாமல் இருக்கிறதுனால அந்த நம்ம அந்த மனசு நம்ம நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ரகத்தை தேடி போய் சாப்பிடணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதை விட இது பெஸ்ட்டு. உண்மையா இல்லையாம்மா?
ஆ அதை விட இது நல்லதா. அது வந்து தோலோட சாப்பிட்டாலும் எப்படி சாப்பிட்டாலும் அந்த புளிப்பு தெரியும், முன்கூட்டியே தெரியும்.
ஆமாம்.
இது வந்து எப்படின்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் லைட்டாக அந்த கொட்டையை வந்து நம்ம சொ சுரண்டி சாப்பிடக்குள்ள அந்த லைட்டாக அந்த புளிப்பு தெரியும், அவ்வளோதான்.
ம்
மற்றபடி வந்து இதில் வந்து புளிப்பு கிடையாது. அதேமாரி நார் ஒரு நார் கூட கிடையாது.
போடுறேங்க. ஏன்னா வந்து இருபத்தஞ்சி கிலோ தான் கிட்ட எடுத்துகிட்டு வந்தேன். மிஞ்சி போனால் ஒரு எண்பது செடி பக்கம் தான் வரும். நான் முளைச்சி வந்தோடனே முன்பதிவு போடுறேங்க. கண்டிப்பாக எடுத்துங்க. நல்ல ரகங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வச்சுங்க, இந்த மரம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இந்த இதுக்கு பேர் வந்து நம்ம அவங்க மரத்துக்காரங்கள்ட்ட கேட்ட வரையும் என்ன சொல்கிறாங்கன்னா மஞ்சள் நாரி. எப்படின்னா நார் இருக்கிறதுனால மஞ்சள் இருக்கிறதுனால மஞ்சள் நாரி. இது சேலத்து பக்கத்து மஞ்சள் நாட்டம் அப்படிங்கிறாங்க. அப் அஞ்சு ரகத்துக்கு மேலே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்தது. குருன்னு வச்சுங்க. நான் சின்ன பையன், அவர் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இதில் பயணிக்கிறாப்புல. என்னோட வயசை முக்கால் வயசு அவர் வந்து அனுபவமாக வச்சுருக்கிறாரு. அவர் சாப்பிட்டு வியந்த பழம். அவர் பேர் வேல்முருகன், திண்டுக்கல். அவர் ஏன் இவ்வளோ தூரம் மென்ஷன் பண்ணுறேன்னா, ஏன்னா அந்த அவரால் தானே இந்த ரகம் வந்திருக்கு. ரகம் வந்திருக்குன்னா அவர் மரம் இயற்கையாகவே இருக்குது, வச்சவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் இப்படி இந்த பழம் இப்படி தான் இருக்குங்கிறத அவர் சொன்னதுனால தானே நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்குங்க. வீட்டுக்கு ஒரு செடி தாராளமாக வைங்க. இதோட பேர் வந்து பச்சரிசி மாங்காய். இதோட நாற்றுகள் வந்து ஒரு ரெண்டரை மாதத்தில் எடுத்துக்கலாங்க. இந்த மஞ்சள் நாரிங்க இந்த இதே இந்த டைம்லேயே இதையும் எடுத்துக்கலாங்க. இதுவும் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு மூணுமே கலந்துருக்கும். ஏன்னா பழத்தில் சாப்பிடும் போது இந்த பழமும் சூப்பராக இருக்குங்க. புளிப்பு இருந்ததுன்னா இந்த அளவுக்கு சுரண்டி நம்ம சாப்பிட மாட்டோம், நல்லா தெரிஞ்சுங்க. இது அப்படி நான் சொல்லியும் விற்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாதுங்க. ரகம் நல்ல ரகங்கிறதுனால இதெல்லாம் நான் பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன் பழத்தை இது காயோட சைஸ் இவ்வளோ தாங்க, இவ்வளோ பெருசு தான் வரும். நல்லா பார்த்துங்க, என் காட்டுமா நீங்களும் பார்த்துங்க. உங்கள் பக்கெட்டு இருந்ததுன்னா, இதோட பேர் வந்து பச்சரிசி மாங்காங்க. உங்கள் பக்கெட் இருந்ததுன்னா, இதே வடிவத்தில் இருந்ததுன்னா காயை நல்லா பார்த்துங்க வீடியோவில். இப்படி இருக்கும், நான் பாருங்கள். இப்படி இருந்ததுன்னா, இதே ரகம் இருந்ததுன்னா தாராளமாக எங்கே இருந்தாலும் ஒரு காய் வாங்கி பறித்து சாப்பிட்டு பாருங்கள். பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு செடி போட்டுக்குங்க. இல்லாத நண்பர்கள் வந்து தாராளமாக எடுத்துங்க, நல்ல ரகம். நன்றி, வணக்கம்ங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.